ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta 3ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 5. இருமையில்லாத முழுமையான ஒன்றை பற்றி நான் எப்படி பேசுவது? இருமையான குணங்களுடன் கூடிய முழுமையான ஒன்றை பற்றி நான் எப்படி பேசுவது? அழிவில்லாத மற்றும் அழிவுடன் கூடிய முழுமையான ஒன்றை பற்றி நான் எப்படி பேசுவது? நான் தான் தூய்மையான ஞானத்தின் அமிர்தம், வேறுபாடுகள் இல்லாத ஆகாயம் போன்ற இருப்புத்தன்மை. பிரம்மமானது அனைத்துமாகவும் ஒன்றுமே இல்லாததாகவும் ஒரே நேரத்தில் தோன்றுகிறது. பிரம்மத்தை நாம் இப்படிப்பட்ட ஒன்றுதான் என்று கூறும் அந்த க்ஷணமே அதே பிரம்மம் வேறு ஒன்றாக தோன்றுகிறது. இது போன்ற பல்வேறு குழப்பங்களை உண்டாக்கி பிரம்மத்தை அறிந்து கொள்ள முற்படும் ஒருவருக்கு விழிப்புணர்வு தன்மைக்கு முயலும் அவர்களின் மனம் விழிப்புணர்வை குறைத்து விடுகிறது. சாதாரண நிலையில் உள்ளவர்களின் மனம் சோர்வடைந்து தன்னையே தான் தேடிக்கொண்டிருப்பதை கடைசியில் அறிந்து கொண்டு பிரம்மத்திடம் வந்து சேர்கின்றனர். 3ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 6. பிரம்மம் ஸ்தூலமோ அல்லது சூட்சமமோ இல்லை. அது வருவதோ போவதோ இல்லை. அதற்கு ஆரம்பம், மத்தியமம் மற்றும் முடிவும் கிடையாது. அது உயர்வானதோ அல்லது தாழ்வானதோ இல்லை. உண்மையாகவே நான் அறிவிப்பது என்னவென்றால், உயர்ந்த பிரம்மமானது ஞானத்தின் அமிர்தம். அது வேறுபாடுகள் இல்லாத ஆகாயத்தை போன்ற ஒரு இருப்பு. நேர்நிலையான படிநிலைகளை கொண்ட எதுவும் பிரம்மம் என்று வகைப்படுத்த முடியாது. தோன்றுபவை மற்றும் தோன்றாதவை எதுவும் பிரம்மமாகாது. ஆதியும் அந்தமும் உள்ள எதுவும் பிரம்மமாகாது. அளக்க முடிந்த எதுவும் பிரம்மமாகாது. உண்மையில் பிரம்மத்தின் நிபந்தனைகளற்ற குணத்தை அளப்பதற்கு எந்தவித கருவியும் இல்லை. இருப்பினும் வரையறுக்கப்பட்ட சில நிகழ்வுகள் மூலம், அமைதியான மனதின் மூலம் துவைத வழிகள், அதாவது தியானம், நாமஜபம் போன்ற வழிகள், அதன் மூலம் ஓரளவுக்கு உணர்ந்து கொள்ளலாம். உண்மையில் பிரம்மத்தை பிரம்மத்தால் மட்டுமே அறிந்து கொள்ள முடியும். 3ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 7. உணர்ந்து கொள்வதற்கு கருவியாய் இருப்பவை அனைத்தும் மிக தூய்மையான அண்டவெளி போன்றது என்பதை அறிந்து கொள்.
உணர்ந்து கொள்பவை அனைத்து மிக தூய்மையான வெளி போன்றது என்பதை தெரிந்து கொள். இந்த தூய்மையான ஒன்று எதற்கு கட்டுப்பட்டதோ அல்லது சுதந்திரமானதோ இல்லை என்பதை தெரிந்து கொள். நான் தூய்மையான ஞானத்தின் அமிர்தம், வேறுபாடுகள் இல்லாத ஆகாயத்தை போன்ற இருப்பு. நம்முடைய துவைத மனம் திடமாக இருந்தால் ஐம்புலன்கள் அல்லது மனதின் மூலம் நமக்கு தோன்றும் அனைத்தும் அர்த்தமுள்ளதாக தோற்றமளிக்கும். இந்த எண்ணங்கள் நமக்கு படிப்படியாக குறைந்து கொண்டே வரும்போது திடப்பொருளாக நாம் உணர்ந்து கொள்ளப்பட்டவை அனைத்தினுடைய அர்த்தங்களும் நுட்பமானதாக மாறி இறுதியில் ஆகாயத்தை போன்ற ஒன்றாகி அனைத்தும் அர்த்தமற்றதாக்கிவிடும். நம்முடைய துவைத அனுபவங்கள் அனைத்தும் பொசுக்கப்பட்ட பின் உட்புறம் மற்றும் வெளிப்புறம் போன்ற பரிமாணங்கள் எதுவும் இருக்காது. ஆகவே நான் என்கின்ற உணர்வு எதுவும் இல்லாமல் போய்விடுவதால் நாம் எந்தவித கட்டுப்பாடுகளும் இல்லாதவராகி விடுதலை பெற்று கொண்டவராகி விடுவோம். இதுதான் பிரம்மத்தின் நிலை. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.